ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் சிவோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. போதனை நாள் பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வியாழக்கிழமை. சரி, பிராரப்தத்திற்கே உடம்பையும் மனதையும் புத்தியையும் விட்டு கொடுத்தால் முன் சம்பாதித்து வைத்த சௌகரியங்களை பிறர் அபகரித்து விடுமா? வந்தமைய வேண்டியவை சற்றும் அகங்கரிக்காமலே இருந்தாலும் வருமா என்று சந்தேகிக்க வேண்டாம் என்று அறிய வேண்டும். அதுவும் பிராரப்த கர்ம நியந்தாவுக்கு சேர்ந்ததாகையால் ஒரு துளியும் தவறாமல் சேர வேண்டியவையை சேர்க்கவும் சேர்ந்தவையை காப்பாற்றவும் செய்வது அவன் வேலையே. தைரியமாக இருக்கலாம். சும்மா இருப்பது சோம்பி இருப்பதன்று. அகங்கரிக்காமல் சாட்சியாக பிராரப்தானுசாரமாக கர்மம் நடப்பதை பார்த்திருத்தலே யோகக்ஷேமம் வகாம்யகம். கீதை ஒன்பது இருபத்தி ரெண்டு. அகங்கரிக்காமல் இருப்பதின் தன்மையை பெரியோர்கள் நன்கு விளக்கியுள்ளார்கள். குரு கிருபையுடன் பின்பற்றுவோமாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.